Spiritual Jothidam T V நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்ன்றதை பார்ப்போம். முதல்ல கோல்சாரம். இந்த வாரத்தில் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவான், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில கே கேது பகவான், மகரத்தில் செவ்வாய் மற்றும் சுக்கிரன், கும்பத்தில் சனி மற்றும் சூரியன், மீனத்தில் ராகு மற்றும் புதன். இந்த வாரத்தில் எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போகிறார். அது ஒரு பெயர்ச்சி நடக்கிறது. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான், அதாவது மனோகாரகன், அதாவது விருச்சிக ராசியில் கேட்ட நட்சத்திரத்தில் கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் நாலாம் தேதி இருக்கார். அதற்கு பிறகு மூல நட்சத்திரம் போகிறார். பூரட்டாதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார். அதாவது ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி ஒரு மூன்றரை மணி வரலும் போ இருக்குது. அப்போ வந்து சந்திர பகவான் மீன ராசி வரலும் போயிடுறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது அஞ்சாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வாஸ்து நாள், வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். ஒம்பது நாற்பத்தி ரெண்டு காத்தாலிருந்து பதினொன்று நாற்பத்தி பதினொன்று பன்னெண்டு வரலும் ஒன்றரை மணி நேரம் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். வாச கால் வைக்கிறது, புதுசாக வந்து இடம் வாங்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பண்ணலாம். சரி, இந்த வாரம் பார்த்தாலேனால் ஆறாம் தேதி அன்னைக்கு வந்து ஏகாதசி, எட்டாம் தேதி அன்னைக்கு பார்த்தேன்னா பிரதோஷ காலம். சாயந்தரம் வந்து ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் எல்லா சிவன் கோயில்லையும் பார்த்தேன்னா பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லக்கூடியது. சிவபகவானுக்கு ஒரு பெரிய ஆர்த்தி எடுப்பாள். இந்த அன்னைக்கு நார்மலாகவே இந்த பிரதோஷத்தை கார்த்தாலேருந்து விரதம் இருந்து சாயந்தரம் இந்த விரதத்தை இந்த பிரதோஷத்தினுடைய ஆரத்தியை பார்த்து சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த பிரதோஷ விரதத்தை முடித்து அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு முடிக்கிறதன் மூலியமாக அவர்கள் நினைத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அது தவிர கஷ்டங்களில் இருக்கிற வாழ்க்கை எல்லா கஷ்டங்களும் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அமாவாசை, அதுவும் வந்து ஒன்பதாம் தேதி என்றைக்கு பார்த்தாலும்னா போதாயன அமாவாசைன்னு போட்டிருக்கும். போதாயன அமாவாசைன்னு என்ன அப்படின்னா, அந்த அமாவாசை திதி சாயந்தரத்தில் வரும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சரை ஆறு மணிக்கு, அஞ்சரை மணி அஞ்சே முக்கால் மணிக்கு சூரியன் அஸ்தமனம் காலத்தில் வந்துடும். அதனால் போதாயன அமாவாசைன்னு சொல்கிறது. பத்தாம் தேதி அன்னைக்கு தான் வந்து சர்வ அமாவாசை. கார்த்தால சூரியன் உதிக்கும் பொழுதே அமாவாசை காலமாக இருக்கும், திதியாக இருக்கும். முதல் நாள் வந்து அமாவாசை திதி ஆரம்பித்தாலும் அடுத்த நாள் சூரிய உதயத்தை வச்சு தான் அமாவாசை பண்ண முடியும். மாசி மாதத்தினுடைய அமாவாசை பிதர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது கடமை. இது வந்து தாய் தந்தையர் இல்லாதவர்கள் கண்டிப்பாக அவர்களுக்கு உண்டான கர்மாக்களை செய்ய வேண்டியது நிச்சயமாக உண்டு, கண்டிப்பாக பண்ணணும். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்ம ராசி வரலும் சந்திராஷ்டம காலம் போகிறது. இதன் மூலியமாக சந்திர பகவான் மனோகாரகன் எட்டாம் இடத்தில் மறைந்து இருக்கக்கூடிய காலம்ன்றதுனால சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கிற கோவிலில் வந்து வெள்ளை அரளி செடி அது வந்து ஒரு ரெண்டு செடி வாங்கி தானமாக கொடுத்து அது ஒழுங்காக நல்லபடியாக வளர்கிறதுக்கு உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை பண்ணுங்க. தண்ணி பாய்ச்சறதோ, தண்ணி கொஞ்சம் டெய்லி கொண்டு போய் கொட்டிட்டு வர்றது, அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணிகிட்டே வாங்க. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நீங்கும். சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவளுக்கு என்கிட்ட வந்து அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் எடுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நான் என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். சரி, இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசிக்காக நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி பரணி கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். சுக்கிர பகவானோட சேர்ந்திருக்கார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே குரு பகவான் ஒன்பதாம் அதிபதி இருக்கிறதும், உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசிநாதன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. மிகுந்த ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். புதிய தொழில் அமையக்கூடிய காலகட்டம். அதுவும் மருத்துவ பணி, மருத்துவம் சார்ந்த பணிகள், மெடிக்கல் இந்த இது அதாவது மெடிக்கல் இந்த டேப்லெட்ஸ் அதெல்லாம் விற்கிறவங்க, அதை தவிர வந்து மெடிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விற்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து இந்த டெஸ்டிங் லேப்ஸ் வச்சுருக்கவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் அமைய போகிறது. இந்த வாரத்தில் பதினொன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதும், சூரியனோட சேர்ந்து தனித்து அதாவது சனி பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் கான்ட்ரவர்ஷியலாக இருக்கக்கூடிய காலகட்டம். தந்தைக்கும் உங்களுக்கும் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைக்கும் சிறு சிறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரிய பகவான் வந்து பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இருந்தாலும் சனி பகவானோட சேர்ந்து இருக்கிறதுனால குழந்தை குழந்தைகளுடைய உடல் நலத்தில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா பன்னெண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதும், ஆறாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதும், புத பகவான் ஆறாம் அதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதும் பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீச்சப்பட்டு போன புத பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து திடீர் வெளிநாடு யோகம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். கார்த்தால ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். சந்திராஷ்டம காலம், அதனால் புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். அதற்கு பிறகு நாலு நாலாம் தேதி கார்த்தால ஒரு பதினொன்றரை மணியிலிருந்து ஆறாம் தேதி மாலை ஒரு நாலரை மணி வரலும் பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். குரு சந்திர யோகம் அமைகிறது. நாலாம் அதிபதி அஞ்சாம் ஒரு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. குருவின் பார்வையில் இருக்கிறதுனால சந்திர பகவான் வந்து சுபத்துவம் அடையிறது பெரிய ஏற்றம். புதிய வீடு மனைக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்கக்கூடிய காலகட்டம். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து ஆறாம் தேதி சாயந்தரம் ஒரு நாலரை மணியிலிருந்து எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டம் எட்டாம் தேதி ராத்திரி ஒரு ஏழரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் பத்தாம் இடத்துல ராசிநாதனோட செவ்வாயோட சேர்ந்து இருக்கக்கூடியதாக இருக்கிறது. சந்திரமங்கல யோகம் ஏறுது. Real estate real estate business பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும். திடீரென்று ஒரு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. ரியல் எஸ்டேட் தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உங்களுக்கு இந்த வாரத்தில் இருக்குது. புதுசாக ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவீங்க, கவலைப்படவே தேவையில்லை. எல்லா விஷயங்களும் கம்ஃபர்டபுளாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து எட்டாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி இரவு ஒரு ஒம்போதரை மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கார். இந்த காலகட்டத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் புத, அதாவது சூரியன், சந்திரன் மற்றும் சுக்கிர பகவானோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திர பகவான் ஒளி அதிகமாக, அதாவது அமாவாசை யோகமாக இருந்தாலும் சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். சூரியன், சந்திரன், சனி, சுக்கிரன் நான்கு கிரகங்கள் இருக்குது. பதினொன்றாம் இடம் அதிகமாக வலுப்பெற்று போகிறது. தாயார் தாயாரின் மூலியமாக திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் நிச்சயமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பத்தாம் தேதி ராத்திரி ஒரு ஒன்பதே முக்கால்லேருந்து போகிறார். ராகு, புதன், சுக் சந்திரன் இந்த மூன்று கிரகங்களும் இருக்கக்கூடிய காலகட்டம். நான்காம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால படிக்கிறதுக்காக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. பொதுவாகவே இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். எல்லா விதமான தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள் திருமண யோகம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. அதை தவிர வந்து குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பிராப்தினா சூரிய பகவான் அஞ்சாம் அதிபதி சனியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம்னா கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா அபார்ட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மொத்தமாக இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்களுக்கு பெரிய ஏற்றமான காலமாக இருக்குது. இந்த வாரம் வந்து உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் வரக்கூடிய வாரமாக இருக்குது. அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். வடபழனி முருகன் கோயில் போயிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுடைய இந்த வாரம் வந்து ஒரு வெற்றிகரமான வாரமாக இருக்கும்.